வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. எங்களோட Lonavala trip பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். நாங்கள் முதல் பூனேக்கு சென்னையிலிருந்து ஸ்பைஸ் ஜெட்டில் கிளம்புனோம். பூனே போய் இறங்கின உடனே நாங்கள் அங்கே வந்து சோனா கணேஷுங்கிற gold Ganesh temple, Vinayagar temple கோயிலுக்கு போனோம். ரொம்ப அழகாக பிரகாசமாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சுத்தமாகவும் அமைதியாகவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதை முடிச்சுட்டு நாங்கள் திருப்பதி பாலாஜி டெம்பிள் கோயிலுக்கும் போனோம். அதுவும் வந்து ரொம்ப அமைதியாக நல்லா இருந்தது. கொஞ்சம் தூரம் நடக்கணும், இருந்தாலும் நல்ல தரிசனம் கிடச்சிது. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் பஸ்ஸில் வந்து வால்வோ பஸ்லேயே நாங்கள் லோனாவாலா கிளம்பிட்டோம். நாங்கள் சாயங்காலம் ஒரு 3 மணி அளவில் ஸ்டெர்லிங் ரெசார்ட் போய் சேர்ந்தோம். அங்கே வழியெல்லாம் பார்த்துட்டு வரும்போது நிறைய அந்த சிக்கி, நம்ம வந்து கடலை மிட்டாயின்லாம் சொல்லுவோம்ல, அது ரொம்ப இருந்தது. அது எப்படி இருக்குதுன்னு பார்க்க போனோம். நாங்கள் அங்கே பர்ச்சேஸும் பண்ணோம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு வித்தியாசமாக மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அங்கேயே கடலை மிட்டாய் எல்லாம் வாங்கிட்டு நைட் வந்து ஸ்டெர்லிங் ரெசார்ட்லேயே ஸ்டே பண்ணோம். காலையில் 6 மணிக்கெல்லாம் ரெடியாக இருங்க, ட்ரெக்கிங் போகலான்னு கைடு சொல்லிட்டு போனார். நாங்களும் மறுநாள் காலையில் 6 மணிக்கெல்லாம் ரெடி ஆகிட்டோம். மரம் செடி கொடிகளுக்கு நடுவில் வாக்கிங் போல் மலை ஏறினது ரொம்ப நல்லா இருந்தது. வழியில் வந்து வல்வான் டேம் எல்லாம் பார்த்தோம். அங்கே வந்து கள்ளி செடி கூட 10-15 அடி உயரத்துக்கு இருந்தது. அது இல்லாமல் வித்தியாசமாக இருந்துச்சு. கடைசியாக அங்கே லேக்குக்கும் வந்துட்டோம். வல்வான் லேக்குன்னு சொன்னாங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. தண்ணி அவ்வளவு தெளிவாக இருந்துச்சு. அது குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மலைங்களோட பிம்பம் தண்ணியில் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவ்வளவு தெளிவாக இருந்தது தண்ணி. அப்புறம் அங்கே வந்து கருவந்தா பழம்னு சாப்பிட தந்தாங்க. திராட்சை போலவே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் இயற்கை காட்சியை பார்த்துக்கிட்டே ட்ரக்கிங்கை முடித்தோம். லோனாவாலா சைட் சீயிங் பார்க்க கிளம்பணும். முதல்ல நாங்கள் சிவாஜி பார்க் கூட்டிகிட்டு போனாங்க. ராஷ்டிரபதி சிவாஜியோட உருவ சிலை வச்சுருந்தாங்க. பார்க்கும் நல்லா ரொம்ப அழகாக இருந்துச்சு. செடிங்க மரங்கள்லாம் நல்லா நிறைய வச்சு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு இடம் எல்லாமே நல்லா இருந்தது. அதை பார்த்துட்டு ரேவுட் பார்க்குன்னு பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே எல்லாமே உயர உயரமான மரம், ரொம்ப பழங்காலத்து மரம். அங்கே கோயில் ஒன்று இருந்தது. அந்த கோயிலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக நல்லா இருந்தது. அதே போல் மரங்கள்லாம் ஒன்றுக்கொன்று பிசைஞ்சு பெருசாக பார்க்குறதுக்கு வித்தியாசமாகவும் நல்லா இருந்தது. அதையும் நாங்கள் பார்த்துட்டு அங்கே உக்காரதுக்கு நல்லா அழகாக அங்கங்கே சேர் போட்டு வச்சுருந்தாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் அங்கே உக்காந்துருக்கலாம். நல்ல ஒரு அமைதியான இடம். அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். ஒரு டேமுக்கு போனோம். ஒரு லேக், பெரிய லேக்குன்னு கூட்டிகிட்டு போனாங்க. இங்கே வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்டில் நல்ல மழையில் நல்ல தண்ணி மேலே வரலும் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு மலையோட முகப்பு அப்படியே சிங்கம் போலவே இருக்குது பார்க்குறதுக்கு. அது வந்து லைன் ஃபேஸ் வியூன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து வியூ பாயிண்ட்டு, ஷூட்டிங் பாயிண்ட்டு எல்லாம் பார்த்தோம். அப்புறம் வந்து அங்கே ராஜ்மஜி கார்டன்ற இடத்துல இருந்து பார்க்கும்போது அழகான ஒரு வியூ தெரியுது. ராஜ்மஜி பேலஸ் கூட தெரியுது. பக்கத்துலலாம் நாங்கள் போய் பார்க்கல, இங்கேருந்தே தான் பார்த்தோம். அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மலை மேலே அந்த ரோடு போட்டிருந்ததும் அதில் நிறைய வண்டிங்க போகிறதும் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அது பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் கர்லா கேவ்ஸ்ன்ற இடத்துக்கு வந்தோம். அங்கே நிறைய குகைங்கள்லாம் இருந்தது. அங்கே தான் பழைய காலத்தில் சமணர்கள்லாம் தவம் செஞ்ச இடம்னு சொன்னாங்க. அது பார்க்குறதுக்கே வித்தியாசமாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. அதெல்லாமும் எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ அவ்வளோ வரலும் நடந்து நாங்கள் அந்த குகை எல்லாத்தையுமே பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அதை பார்த்து முடிச்சுட்டு ஒரு இடத்துல புத்தர் கோயில் கூட்டிகிட்டு வந்தாங்க. கொஞ்சம் படி ஏறி தான் போனோம். அதை போய் பார்த்தோம். அங்கே புத்தரை நல்லா தரிசனம் பண்ணோம். பக்கத்துலேயே படுத்துட்டு இருந்த மாதிரி புத்தர் இருந்தார். அதையும் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். இந்த இடத்துல இருந்தே தூரத்தில் இன்னொரு ஒரு பெரிய புத்தர் கோயிலையும் காட்டினாங்க. நாங்கள் இங்கேருந்தே அதை பார்த்துட்டோம். அது பார்த்து முடித்ததுக்கப்புறம் சுனில் வேக்ஸ் மியூசியம் கூட்டிகிட்டு போனாங்க. அதையும் பார்த்துட்டு அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதை பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் ரெசார்ட்டுக்கு திரும்பி வந்தோம். நைட்டு கார்டனில் வந்து மைக்ரோஸ்கோப்பில் வந்து வானத்தை பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கேயே நிலாசோறு போல் டிஃபனு எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. லோனாவாலா ஒரு அருமையான இடம். இன்னும் ஒரு 2 நாள் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. நாங்கள் வால்வோ பஸ்ஸில் அங்கேருந்து பூனேக்கு கிளம்பினோம். பூனேல இருந்தும் ஷீரடிக்கு பஸ்ஸுலேயே போயிட்டோம். அங்கேயே ஸ்ரீ சாய் இன்டர்நேஷ்னல் கோயிலுக்கு எதிர்க்கவே எங்களுக்கு ரூம் கிடச்சிது. கோயில் எதிர்க்க ரொம்ப வசதியாக இருந்ததுனால நாங்கள் போன உடனே 7 மணிக்கும் ஒரு முறை தரிசனம் பண்ணோம். மறுபடியும் காலையில் 4 மணிக்கெலாம் போயிட்டு நல்ல விதமாக தரிசனம் பண்ணோம். அமைதியாகவும் ரொம்ப நல்லா இருந்தது. ஷீரடியிலேருந்து பாம்பேக்கு வந்தோம். பாம்பேக்கு 6 மணிக்கெலாம் வந்துட்டோம். எங்களுக்கு நைட்டு தான் ஃப்ளைட்டு. அதனால் ஏர்போர்ட்டுக்கு ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்கிற தூரத்தில் மால்லாம் இருந்தது. அங்கே பார்க்க போயிருந்தோம். அங்கே ராமகிருஷ்ணாங்கிற ஹோட்டல் ரொம்ப நல்லா இருந்தது. சாயங்காலமும் சாப்பிட்டோம், நைட்டும் அங்கேயே சாப்பிட்டோம். காராமணி சுண்டல் போட்ட பானிபூரி அவ்வளோ நல்லா இருந்தது. எல்லாமே சாப்பிட்டோம். எங்களோட Lonavala trip ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.